வணக்கம் சொந்தங்களே,
Praveen Dhanika garden welcome பண்ணுறோம்.
இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்ச்சேசிங் வீடியோ தான். அது எதுக்குன்னா வாங்கிட்டு வந்தோன்னே எங்கே போகிறோம் என்னென்னு, எதுக்காக பர்ச்சேஸ்?
ஆனால் எங்கே போகிறாங்கன்னே தெரியாதுங்க. விநாயகர் சதுர்த்தி பர்ச்சேஸ்.
விநாயகர் சதுர்த்திக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்னென்ன வாங்கிட்டு வரோம் என்னென்னு போகிற வழியில் எந்த அளவு முடிஞ்சதை என்னால் காமிக்க முடியுதோ காமிக்கிறேன். இல்லாட்டி வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம். Wait and watch.
Wait and
Purchasing போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள்லாம் நீ பாதி பாரு நான் பாதி பாருன்னு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க.
இங்கே பாருங்க, எல்லாத்தையும் ஒதுக்க போகிறோம். எங்கள் வீடு ஒதுக்குனா இப்படியே தான் இருக்கும். திருப்பி ஒதுக்குறோம், மறுபடியும் எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம் அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் வர திரும்ப நீ ஒதுக்காமையே இருப்பியா?
என்ன பாட்டிலு, கண்ணாடி டப்பா என்னெல்லாம் கிடக்கு.
சரி, பைய பைய ஒதுக்கு.
கொசு பத்தி கூட கிடக்கு.
மழை எப்போ கரண்ட் போகுதுல்ல, அப்போ கொசுபத்தியாவது கொஞ்சம் வைக்கணும்ல. லிக்விட் ஒர்க் ஆக மாட்டேதுல, கொசு அப்புதுல்ல.
நான்லாம் அப்படிதான் பார்த்துட்டு
நீ மழையே பெஞ்சாலும் இடியே இடிஞ்சாலும் கரண்டே ஃபுல்லாக இல்லாட்டினாலும் நீ பாட்டுக்கு தூங்குவ. தூங்க ஆரம்பிச்சுட்டா நீ பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே இருப்ப. நாங்கள் அப்படி கிடையாது ராஜு.
ஒரு ஸ்லாப்பை ரெடி பண்ணிட்டோங்க. துடைக்க போகிறோம். மொத்தமாக துடைக்கலாம், ஆனால் நம்ம ஒன்று ஒன்றா துடைப்போம். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா ஒதுக்குற கஷ்டமாயிடும்.
ஓ, அதனால சார் ஒன்று ஒன்றா இது பண்ணுறீங்களா?
ஆமாம், எவ்வளோ அழுக்கு அப்பா.
சரி, பக்கத்தில் ஒரு கப்பு இதுகளில் தண்ணி வச்சுக்கோப்பா. தொட்டு தொட்டு துடைக்க உனக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல வெறும் காஞ்ச துணியில் தூசி எல்லாம் எடுத்துடு. எடுத்துட்டு அதுக்கடுத்து துணியை போட்டு தொடச்சா உனக்கு ஈஸியாக இருக்கும். அந்த தூசியோடு தொடச்சேன்னா கஷ்டமாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட் கோட்டிங் கொடுத்துருக்கோம்ல,
ஓ, நீங்கள் என்ன வீடா வெள்ளை அடிக்கவா செய்கிறீங்க கோட்டிங் கொடுக்க?
இதுவும் ஒரு ஒயிட் வேலை தான், வெள்ளை வேலை தான்.
சரி சரி, பாருங்கள் பாருங்கள்.
அவனுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் எல்லாம் ஒதுக்குற வேலையை கொடுத்துட்டேங்க. நான் ஒற்றை அடிச்சுட்டு வீடு துடைக்கிற வேலை எனக்குன்னு பிரிச்சுக்கிட்டாச்சு. ஏன்ட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி உங்கள்கிட்ட யார் யார்கிட்ட இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு கெட்ட பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளையும் தூக்கியே போட மாட்டேங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எதுக்காவது யூஸ் ஆகும் யூஸ் ஆகும்னு வச்சிட்டு இருக்கிறதே பெரிய ஒரு கெட்ட பழக்கங்க. ஒரு டப்பானாலும் சரி, ஒரு தேங்காய் சிரட்டைனாலும் சரி, ஒன்று எடைக்கு போட்டுக்கலாம், இல்லை எதுக்காவது யூஸ் ஆகும்னு தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு ஒதுக்குற வேலையை ரொம்ப நேரமாக இழுத்துக்கிட்டே போய் வேலையை அதிகமாக்கி விட்டுருதுங்க.
ஒரு வழியாக நல்லா நீட்டாக தொடச்சிட்டேன். தண்ணி போட்டு நல்லா தொடச்சி டயர்டாகி உட்காந்துருங்க. இன்னும் நான் அடுத்து தையல் மிஷின் கிட்ட ஒதுக்கிறேன். டப்பா மட்டும் கொஞ்சம் நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அவன் நல்லா தொடச்சி கிடச்சி எல்லாம் வச்சுட்டான்.
ஆச்சுங்க.
முடிச்சுட்டு
இதைப்ப நம்ம விற்க போகிறோம்.
விற்க போறியா?
ஆமாம்,
எதுக்குடா விற்க போகிற? டே வேணும்டா எனக்கு.
500 ரூபா தான். யார் முதல் புக் பண்ணுறீங்களோ 500 ரூபா.
500 ரூபாய்க்கு ஒரு தையல் மிஷினை நீ விற்கிற அளவுக்கு இருக்க.
ஏன்னா இடைஞ்சலா இருக்கு, கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம்.
தைக்க கூட மாட்டுறாங்க, அது எதுக்கு வேஸ்டா?
ம்,
ஒரு வாரம் ஒரு டைம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க, கொண்டு வாங்கிங்க வீட்டில் வித்தோம்னா. அப்படி விற்று பிரியாணி சாப்பிட்டா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் தாய் வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளும் பணம் வாங்கிடுவாங்க. இது ஒரு இடத்துல வச்சுட்டு இன்னும் அந்த இடத்துல இருந்ததை இதை இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். இது அங்கே போய் அது இங்கே வரும். அது என்னன்னு பார்க்கலாம்.
என்னதுடா இது போய் அது போயின்ற?
அது என்னன்னு பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் பண்ணுற அல்ட்ராசிட்டியெல்லாம் அப்போ தான் வளர்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, இது குத்து விளக்கு எங்கள் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தது. இதை என்ன பிசுக்க எடுக்கணும். நம்மளுக்கு இன்னைக்கு வீடை க்ளீன் பண்ணுறது இதான் வேலை. நம்ம என்ன பிசுக்கு எடுத்து வச்சோம்னா அவங்க வடக்கிக்குவாங்க. 2 விளக்கு தான், மொத்தம் 10 கண்ணு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா நம்ம செல்லு பார்க்க மாட்டோம், டிவி பார்க்க மாட்டோம். நான் சொல்கிறேன், ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, நல்லா பனியன் கிளாத்தை போட்டு தொடச்சி வச்சுக்குவோம். இது ஏற்கனவே தொடச்சி வச்சிருக்கு பாருங்க. இது தங்க விளக்கா என்னன்னு தெரியல. விளக்கு
இதாப்பா பித்தளை விளக்கு தான், தங்க விளக்கெல்லாம் இல்லை. இது கேரளா சைடு உள்ள விளக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கம் வாழைப்பூ விளக்குன்னு சொல்லுவாங்க.
வாழைப்பூ இருக்கா? இருக்கு, வாழைப்பூ இருக்காங்க.
அது பேர் அப்படி சொல்லுவாங்க, வாழைப்பூ விளக்குன்னு.
ஆனால் கும்பம் இருக்கு மேலே. இதை விளக்கியாச்சு, விளக்கெல்லாம் தொடச்சி வச்சாச்சு.
ஓகே, தொடச்சி வச்சுட்டா போதும். ஏதோ உன்னால் முடிஞ்சதை செஞ்சு வச்சேன்னா நான் அதுக்கடுத்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
வேலையெல்லாம் ஒரு வழியாக முடிச்சுட்டு பூ மார்க்கெட்டு கிளம்பியாச்சுங்க. மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா விநாயகர் சிலை இது எல்லாம் வாங்கிட்டு பூ வாங்குறதுனா தூக்கிக்கிட்டே திரியணும். பூ பார்த்திங்கன்னா வெயிட் கம்மி அவ்வளோதான். அதனால் முதல்ல பூவை வாங்கிக்கிருவோம். ஏன்னா நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா விலை வேற கூட ஆரம்பிச்சிருங்க. பூ மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க விநாயகர் சிலையெல்லாம் விற்கிற இடமும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு வீடுகளுக்கு தேவையான விநாயகர் எல்லாமே இருக்காங்க. ஆனால் இந்த தடவை தாங்க ஃபஸ்ட்டு இங்கே வந்து நான் வாங்கினது. இல்லாட்டி களிமண் பிள்ளையார் இதுதான் வாங்கியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வந்து வாங்கணும். இது பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரவங்க சேல்ஸ் பண்ணுறது. கோயில்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்து வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தாங்க நிறைய கோயில்களுக்கு வந்து குட்டியானையில் வந்து வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைமாக ஒரே இடத்துல இவ்வளோ பிள்ளையாரை பார்த்தது இதுதாங்க முதல் தடவை. கோயிலுக்கு போனால் ஒரு பிள்ளையார் பெரிய பிள்ளையார் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் மித்த நேரத்தில் இருக்காது. அது போல் பார்த்திங்கன்னா இந்த கரைக்கு போகும்போது ரோடுகளில் மொத்தமாக போகிறத பார்க்கலாம். ஆனால் ஒரே இடத்துல பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, வந்தது வந்தாச்சு, எல்லா விநாயகரையும் ஒரு சுற்றி பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்து வைக்கிருவோம், நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு. நல்லா விநாயகர் அது பார்த்திங்கன்னா மொத்தம் 4 டென்ட்டு போட்டிருந்தாங்க. 4 டென்ட்டு போட்டு அது ஃபுல்லாக விநாயகரை தான் வச்சுருந்தாங்க. சரி, ஒவ்வொரு டென்ட்டாக போய் ஒவ்வொரு பிள்ளையாராக உத்து உத்து பார்த்து சுற்றி சுற்றி நல்லா பிள்ளையாரை ரசிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு பிள்ளையாரும் அவ்வளோ ஒரு கலைநயத்தோட உயிரோட்டத்தோட சொல்ல வார்த்தையே இல்லைங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் குட்டி பிள்ளையார் இருக்குமான்னு பார்த்தா அதிகம் இல்லை, வரணும் வரணும் லேட் ஆகும் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு பார்த்தா வாசலில் ஒருத்தவங்க மட்டும் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பிள்ளையார் தான் இருந்துச்சு. ஆனால் சொன்னாங்க கொஞ்சம் நேரத்தில் வந்துரும்னாங்க. சரி வார வர நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்போமே, அது வரை ஏன் இது பண்ணுவானே, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, வந்தது வந்துட்டோம். விநாயகர் நிறைய இருக்கார். இது மாதிரி நம்மளுக்கு சான்ஸ் திரும்ப கிடைக்குமான்னு தெரில. அதனால் கிடைச்ச சான்ஸை விட வேணாம்னு நல்லா சுற்றி பார்த்ததும் இல்லாமல் நல்லா வீடியோவும் நல்லாவே எடுத்துக்கிட்டேங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே நல்லா ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டே நல்லா விநாயகரோட நல்ல ஒரு ட்ரிப்பு போன மாதிரி இருந்துச்சு. ஒரு கோயில் இதுகளுக்கு போயிட்டு வந்த இது மாதிரி இருந்துச்சு. அப்புறமும் விட மனசில் வெளியே ரொம்ப நேரம் டைம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. சரி இதில் இருக்க பிள்ளையாரில் ஒன்று வாங்கிட்டு போவோம், வேறு வழி இல்லை. இன்னும் இருந்துக்கிட்டே இருந்தால் நம்ம வீடு போய் சேர லேட் ஆயிரும். ஏன்னா நான் மட்டும்தான் போயிருந்தேன், அதனால் நம்ம வீடு போய் சேர லேட் ஆயிரும். அப்புறம் இங்கே இருக்க பிள்ளையார்லேயே நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளையார் வாங்கியாச்சுங்க. கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்த்தேன், முடியலை. இருந்த பிள்ளையாரில் ஒன்றை சூஸ் பண்ணி வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க.
ஹாய், விநாயகர் சதுர்த்திக்காக நம்ம விநாயகர் சிலை வாங்க வந்தாச்சு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறாப்புல இருக்கு. இன்னும் குட்டி பிள்ளையார் வர வேண்டியதாக இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி.
வார வழியிலேயே பார்த்திங்கன்னா வாழை மரம், கொஞ்சம் வாழைப்பழம், கொய்யாப்பழம் இது தேவையானது. அப்புறம் மெயினாக நான் மொதல் நாள்லேருந்து யோசித்தது விநாயகருக்கு குடை வாங்குங்க. வீட்டுக்கு வந்த உடனே என் பையனை கூப்பிட்டு அவன் கையில் விநாயகர் சிலையை கொடுத்து நான் ஆரத்தி எடுத்து விநாயகரை உள்ளே அழைச்சிக்கிட்டோங்க. எங்களோட பொண்ணு எப்பயும் போல் கேமராமேன் வேலையை அவன் கையில் கொடுத்துட்டோங்க. எனக்கு இந்த தருணம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. இன்றைக்கி பர்ச்சேசிங்கு ட்ரிப்பு செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. அதே போல் விநாயகரும் நல்ல ஒரு மனசுக்கு நிறைவாக நல்லா எங்களுக்கு பிடிச்சாப்புல இருந்துச்சுங்க.
இன்னைக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாமா? அதை வாழைக்கண்டு, தண்டு கிடையாது, கன்றுகள், வாழைக்கண்டு, தொப்பி,
வாழைக்கண்டு ஜோடி 40 ரூபான்னு வாங்கியிருக்கு.
அது பிள்ளையார் தொப்பி, வெயில் அடிக்கும்ல அதனால தொப்பி.
பிள்ளையாருக்கு கொடை.
அடுத்து பார்ப்போமா? பனானா ஒரு ஜோடி,
ஒரு சிப் வாழைப்பழம் வாங்கியாச்சு, தேங்காய் வாங்கியாச்சு.
3 தேங்காய் வாங்கியிருக்கீங்க,
கொழுக்கட்டைக்கு சாமிக்கு உடைக்கிறதுக்கு
பத்தாது. அவுள் வேறு செய்யணும்ல.
அதெல்லாம் பார்த்து செஞ்சுருவோம். இது அருகம்புல்லுங்க, அருகம்புல் மாலைக்கட்டை. எல்லாத்தையும் இன்றைக்கி வேலை முக்கியமாக இந்த பூக்கட்டுற வேலை என் பொண்ணுகிட்ட தான் ஒப்படைக்கணும். ரோஸு, ஓகே, பட்டன் ரோஸுங்க.
கீழே விழுந்துப்பா, இங்கே பாருங்க கீழே விழுந்துருங்க.
நல்லா பூஜைக்கு அலங்காரம் பண்ண விநாயகருக்கு போட பூக்கள் எல்லாம் வாங்கியாச்சு.
கோவா,
கொய்யாப்பழம், இன்னும் ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் நாளைக்கு வாங்கணுங்க.
செவந்தி,
அப்புறம் செவ்வந்தி பூவு.
ஏன்னா 3 நாள் நம்மளுக்கு வேணும்ல, அதனால் ரோஸு ரெண்டு இது கால் கிலோ கால் கிலோவாக ரெண்டு பாக்கெட் எடுத்தேன்.
3 நாளும் நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம் என்னென்ன பண்ணுறோம்.
3 நாளும் 3 இது.
விநாயகருக்கு பிறந்த நாள் தான்.
அடுத்து முல்லைப்பூ.
அது தலைக்கு.
அவ்வளோதாங்க, இப்போதைக்கு இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன்.
இவ்வளோதாங்க.
இந்த பார்த்துக்கோங்க.
லோட்டஸ்.
தாமரை, அதை மறந்துட்டேன் பார்த்தியா, தாமரை ஒன்று வாங்கியிருக்கேன்.
இவ்வளோதாங்க பர்ச்சேசிங்க. இன்னும் நாளைக்கு பர்ச்சேசிங் இருக்கு, அதுவே பார்க்கலாம்.
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
பையன் காமிச்சான் பாருங்க கொடை. நான் மொதல் நாள்லேருந்து அதாங்க யோசித்தேன், இந்த கொடை எங்கடா வாங்குறதுன்னு. ஆனால் பார்த்தா பிள்ளையார் விற்ற இடத்துக்கிட்டேயே கொடை எல்லாமே செட்டாகவே விற்கிறாங்கங்க. அங்கே போனாலே தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சரி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்போ இன்னும் வேலைகள் அதிகமாக இருக்கும், அதனால் நாளைக்கு கட்ட முடியாது. வாங்கிட்டு வந்த பூவை நைட்டே உட்காந்து நானும் என் பொண்ணும் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். செவ்வந்தி ரோஸ் எல்லாம் நான் கட்டினேன். அவள் வெள்ளைப்பூ எல்லாம் அவள் கட்டினா, அருகம்புல்லாம் அவள் தான் கட்டினான். ரெண்டு பேருமா சேர்ந்து வேலையை காலையில் எப்படி நானும் என் பையனும் ஷேர் பண்ணிக்கிட்டோமோ, நைட்டு நானும் என் பொண்ணுமா வேலையெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு விநாயகருக்கு பார்த்திங்கன்னா நம்ம நில மாலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாடல் படி எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு குட்டியாக அவர் சில அளவுக்கு கரெக்டாக இந்த சைடும் அந்த சைடும் தொங்க விட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இது பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக வருதா என்னென்னு நம்ம விநாயகர் செலிப்ரேஷன் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.